இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் எல்லோர் உள்ளத்திலேயுமே விருப்பங்கள், ஆசைகள் இருக்கும். சின்ன சின்ன ஆசைகளும் இருக்கும். நம் வாழ்நாளில் இதை கண்டிப்பாக செய்துவிட வேண்டும் என்ற பெரிய ஆசைகளும் இருக்கும். ஆசை என்றாலே அது என்று நிறைவேறும் என்றுதான் நாம் அனைவரும் காத்திருப்போம். அது நிறைவேறும் அந்த நாளில் பெரும் மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் அப்படி உங்கள் ஆசைகள் நிறைவேற நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கின்றது என்று இயேசு கூறுகிறார். அது கடினமான காரியமெல்லாம் கிடையாது, மிகவும் சுலபமானதுதான். என்ன தெரியுமா? எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாம். அவ்வளவுதானா? மகிழ்ச்சியாக இருந்தால் என் ஆசைகள் நிறைவேறிவிடுமா என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு புரிகிறது. நிறைவேறும் என்று நான் கூறவில்லை, நம் தகப்பனாகிய இயேசு கூறுகிறார். இந்த வசனத்தை கேளுங்கள், உங்களுக்கு புரியும். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். எனவே எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நாளும் ஒரு குழந்தையைப் போல எப்போதும் சந்தோஷமாயிருங்கள். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுவதை காண்பீர்கள். மனிதர்களாகிய நாமே நம் பிள்ளைகளை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்றுதானே முயல்கின்றோம். அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகின்றோம். சிலர் தேவைக்கும் அதிகமாகவே செய்கின்றோம். அத்தனை ட்ரெஸ் வாங்குகின்றோம், ஷூ, பொம்மைகள், உணவுப் பொருட்கள் அனைத்தும் வாங்கி வாங்கி கொடுப்போம். நாமே இவ்வளவு நல்லவர்களாக இருக்கும்போது நம்மையெல்லாம் படைத்தவர் நம் பரம தகப்பன் நம் ஆசைகளை நமக்கு வழங்கிட மாட்டாரா என்ன? நிச்சயம் அருள்வார். தாமதம் ஆகாது, சரியான நேரத்தில் பதில் வரும். ஆகவே இந்த நொடியில் மகிழ்ச்சியாக இருக்க துவங்குங்கள். நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கும் உங்கள் வேண்டுதல்களுக்கும் பதில் பரத்திலிருந்து வரும்.
அவர் நம் இயேசு ஆசைப்படுவது ஒன்றே ஒன்றுதான், தன் மக்கள் சந்தோஷமாக மனக்கவலையின்றி வாழ வேண்டும். அதற்காகத்தான் நான் உன் இயேசு உன் வேண்டுதல்களை உனக்கு கொடுப்பேன் என்று இன்றைய வசனத்தின் மூலம் உங்களிடம் பேசி உறுதி செய்து இருக்கின்றார். இதைவிட வேறு என்ன வேண்டும்? மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். அது கிடைக்கும் இடம் எங்கே தெரியுமா? நம் இயேசு கிறிஸ்து. அவரிடம்தான் நாம் தேடும் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், மன அமைதி எல்லாம் நிறைவாய் இருக்கின்றது. அவரிடமிருந்து அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு அதோடு நின்று விடாதீர்கள். அந்த மகிழ்ச்சியை தங்கள் வாழ்வில் கிடைக்காதவர்களுக்கு, அதை அனுபவிக்காதவர்களுக்கு கொடுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் இயேசுவின் அன்பை அவர்களும் உணரட்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்குள் நாங்கள் எப்போதும் சந்தோஷமாயிருப்போம். எங்கள் வேண்டுதல்களையெல்லாம் உமது பாதப்படியில் வைத்து விட்டோம். மனநிறைவுடன் இருக்கின்றோம். நீர் தந்த மகிழ்ச்சியை பிறருக்கும் அறிவிப்போம். எங்கள் விருப்பங்களை வாய்க்க செய்யும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.